வணக்கம் வணக்கம் அன்பு மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? So Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரமோ ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக பேச போகிறோம். ஸோ எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் குறும்படத்திற்கான முதல் ப்ரமோ அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட் வந்து இந்த ப்ரமோ வந்து கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய கமெண்ட்ஸ் வந்து பார்த்துட்டு நம்ம கடையை மூடிடுவோம். ஸோ எல்லாரும் வாங்க வாங்க வாங்க, லைக் பண்ணிட்டு வாங்க. ஸோ என்னடா அது லைவ் வந்துட்டு அப்படின்றீங்களா? என்ன பண்றது, அஞ்சு மணிக்கு வந்துட்டாங்க. நாலு மணிக்கு வந்தால் வீடியோ போடலான்னு பார்த்தேன். பட் அஞ்சு மணிக்கு வந்தாலும் லைவ் வந்துடும் அப்படிங்கிறது தான். ஸோ எல்லாரும் நல்லாக எக்ஸ்பெக்ட் பண்ணி கொண்டிருக்கும் இந்த ப்ரொமோ வந்து வந்து விட்டது. Best promo. ஆனால் இன்னும் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் மாதிரி காட்டியிருக்கலாம். அப்படி போடும்போது இவங்களோட ரியாக்ஷன் டக்கு டக்குன்னு மாறுறது. ஸோ இந்த மாதிரியான சில சீக்வன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்கன்னா சும்மா பட்டையை கிளப்பியிருக்கும், பந்தயம் அடிச்சிருக்கும். ஆனால் அதுதான் இங்கே கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் இருந்தாலும் it's okay, no worries. நம்ம பெஸ்ட் ப்ரோமோ வந்து கொடுத்துருக்காங்க bigg boss team அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இவ்வளோ நாள் வந்து இவ்வளோ காத்திருந்தாலும் அழகான தனித்துவமான ஒரு ப்ரோமோ வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா இன்னைக்கு ஃபுல்லாவே மொக்க ப்ரோமோ தான் எல்லாமே. மொக்க ப்ரோமோ சொல்ல முடியாது, ஒரு ஃபன்னான ப்ரோமோ அப்படின்னு சொல்லலாம். பட் ஒரு அடிதடி ப்ரோமோ, ஏதாவது ஒரு விஷயம் வந்து நறுக்குன்னு சொல்றது, இந்த மாதிரியான ஒரு ப்ரோமோஸ் வந்து இன்னும் நமக்கு வந்து வரல. ஸோ அந்த ஒரு ஆங்கிள் பார்க்குறப்ப கண்டிப்பா இந்த ப்ரோமோ வந்து கண்டிப்பா பியூட்டிஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருடைய கண்ணோட்டமும் கூட. ஓகே, ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லுங்க. ஆனா வெளுத்து வாங்கிட்டாரு சேதுபதியில, வெளுத்து வாங்கிட்டார் மனுஷன். எனக்கு எப்பயுமே தெரியும் இந்த மாதிரி ரொம்ப இதா இருக்கும்போது அடிச்சு நகர்த்துவாங்க அப்படிங்கிறது தெரியும். பட் இந்த அளவுக்கு அடிச்சு நகர்த்துவாங்கன்னு தெரியல. சூப்பரா இருந்துச்சு. இன்னொன்னு, சாண்ட்ராவுடைய கேம் எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்ககிட்ட ஒரே ஒரு மிஸ்டேக்கு, கெஸ்ட்டை வந்து கொஞ்சம் அந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாது அப்படின்றது தான் பாயிண்ட். சரியா? அப்புறம் அது பண்ணனால தான் கொஞ்சம் விஷயம் ஆயிடுச்சு. அது பண்ணியிருந்தாங்கன்னா செமையா இருந்திருக்கும். கெஸ்ட்டை வந்து சும்மா அப்படியே மரியாதை கொடுத்து, இல்லை அவங்கள்ட்ட அந்த இது வராமே இந்த சைடு போய் அவங்க வந்து பிரச்சனை பண்ணியிருந்தாங்கன்னா செமையா இருந்திருக்கும். அது மட்டும் தான் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, இப்ப bigg boss படப்பிடிப்பு தளத்துல வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான போராட்டம் நடந்துட்டு இருக்குங்க. ஸோ காசு கொடுத்து செட்டில் பண்ணிடுவாங்கன்னு தோணுது. பட் இல்லை அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன், இன்கேஸ் இல்லைன்னு நினைச்சுக்கோங்களேன், அதை நிறுத்துவதற்கான bigg boss நிகழ்ச்சியை தடை பண்ணுவதற்கான ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா இவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணி அது சக்சஸ் ஆகி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஓகே எல்லாம் வந்து கொந்தளிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சிங்கன்னா கண்டிப்பா வந்து இதை மூடுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ bigg boss வந்து கூடிய விரைவில் ஆ அடிச்சு நாத்தி இருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும். மூடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க இப்படி ஷோ கொண்டு போனாங்கன்னா அரோரா வச்சுட்டு எல்லாரும் செம காண்டாயிட்டு அவனை வச்சு செஞ்சிருவாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதனால அந்த ஒரு வேகத்துல இதை காட்டிக்காம இருக்கிறதுக்கு கண்டிப்பா இந்த bigg boss நிகழ்ச்சியோடைய கார்பரேட் பண்றவங்க வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரம் இதை பைசல் பண்ணணும். நீங்க காசை கொடுத்து செட்டில் பண்ணுவீங்களோ, நீங்க என்ன கொடுத்து செட்டில் பண்ணுவீங்களோ அதெல்லாம் தெரியாது. பட் எனக்கு தெரிஞ்சு உள்ள வந்தீங்கன்னா அடிச்சு நகர்த்துறதுக்கு நீங்க எல்லாம் என்ன வேலை பண்ண முடியுமோ அந்தந்த வேலையை நீங்க பண்ணி தான் ஆக வேண்டும்.
அப்படி பண்ணலைன்னா ரொம்ப கஷ்டமாகி போயிடும், அப்புறம் அவ்வளோதான். ஓகேவா? ஸோ ஷோ மூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்கேஸ் அவங்க ஒத்துழைக்கல, கேஸ் வந்து வேற எங்கேயாவது போகுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான முடியும். ஆனால் கார்பரேட்ல பணத்தாலேயே அடிப்பாங்க. எப்படி? பணத்தாலே அடிப்பாங்க. அதனால அது வந்து வாய்ப்புகள் மிக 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 கம்மி. ஓகே, அவன் பேசவே தேவையில்லை, பணத்தை தூக்கி போட்டு மூஞ்சிலே அடிப்பாங்க. அதனால அதெல்லாம் வந்து வாய்ப்பு கிடையாது. ஸோ வீடியோ வர்றவங்க லைக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ண மாட்டீங்க, வந்தோன்னு லைக் பண்ணிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுதான் இந்த ப்ரொமோடைய அம்சம். பட் ப்ரொமோ கட்டிங் ஒரு ரெண்டு மூணு கிளிப்பு போட்டிருக்கலாம். பார்வதியோட ரியாக்ஷன், வியானோட ரியாக்ஷன், சாண்ட்ராடி பண்றது, எஸ் எஸ் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா கரெக்டா இருக்கும். ஓகே, இன்னொன்று மலையாளத்துல ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு போல. இன்னைக்கு தான் வந்து ஃபினாலே தெரியும்ல, அது அங்கேயும் பிஆர் ஒருத்தன் வச்சு வச்சு என்ன வின் பண்றது ரெடி பண்றான், இன்னொருத்தன் நார்மலா மக்களோட ஓட்ஸ் வச்சு காம்படிஷன். ஸோ பிஆரா மக்களா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு அங்கேயும். ஓகே, ஸோ எங்க எங்கேனாலும் சரிங்க, காசு இருந்தால் தான் உங்களுக்கு மரியாதை, அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஓகே, காசு அம்பானி வச்சிருக்காருங்க ஹாட் ஸ்டாரு. அவர் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி எப்படி தடை பண்ண விடுவாரா அம்பானி? ஒரு நிமிஷத்துல வேல்முருகன் வேல்முருகன் தானே பண்றாரு, வாழ்முறை வாழ் உரிமை வாழ் உரிமை தமிழக கட்சி தா வா கா, ஒரே ஒரு பேமெண்ட், சிங்கிள் பேமெண்ட் தான், இந்தா வச்சுக்கோங்கப்பா கிளம்புங்க அங்கிருந்து அப்படின்னு சொன்னா அங்கிருந்து வந்து பாத்தீங்கன்னா ஆஃபீஸ் ரூம் வந்துட்டு போன மாதிரி நம்ம சிவாஜி படத்துல பார்த்துருப்பீங்களா, இப்படி வச்சுட்டே போவாங்க ஆஃபீஸ் ரூம், அந்த மாதிரி வந்து போயிடுவாங்க. எல்லாம் இந்த உலகத்தையே காசுக்கு தானங்க ஏங்குது, பின்ன இதுக்கு எதுக்கு போராட்டம் பண்றாங்க? நேரா போய் அடிச்சு உடச்சிக்க வேண்டியதானே. ஆ டிவி க்ளோஸ் பண்ணிட்டா இவன் இல்லை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மேபி நெக்ஸ்ட் இயர் வந்து ப்ராப்பரா நாங்கள் இதெல்லாம் பண்ண போறோம், இதெல்லாம் நாங்கள் இப்படி பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி எழுதி வாங்கி அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. உங்களுக்கு புரியுதுல சொல்றது? கொஞ்சம் கொஞ்சமா அட்வான்ஸ்டா பண்ற மாதிரி கொஞ்சம் எழுதி அக்ரிமெண்ட் மாதிரி போட்டு பண்ணுவாங்க. ச்சே, என்னப்பா இந்த ப்ரொமோல கடுப்பாயிடுச்சேப்பா கடுப்பாயிடுச்சே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஒரே நிமிஷம் கைஸ், ஏற்கு திடீர்னு ம் ஏதாவது பண்ணா கறக்க தான் இந்த வேலை. ஆமா, நீ ஒரு ஷோ நடத்திட்டு ஜாலியா ஆடி போயிருவியா? கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா கறக்க தான் வேணும். ஆ ப்ரோ, பிபி க்ளோஸ் பண்ணிட்டா இனிமே தமிழ் பிபி ஓகே. என்ன குறும்படம் ப்ரோ? குறும்படம் வந்து சாண்ட்ரா இருக்காங்கல்ல, அவங்க வந்து பண்ண அந்த லீலைகள் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குறும்படமா போட்டிருக்காங்க. Okay, support to Divya and Sandra. எதுக்கு சப்போர்ட் பண்ணணும்? நல்லா விளையாண்டா சப்போர்ட் பண்ண போறோம். என்ன Abdul Rahman, Sandra okay, but Divya எனக்கு தெரிஞ்சு not value. Okay, அவ்வளோதான், வேற எந்த கமெண்ட்டும் இல்லை. இப்போ நம்ம ப்ரோமோ பக்கம் போவோம். சத்யா காணோம், சத்யா காணோம், தருணை காணோம். ஏன்னா அஞ்சு மணி ப்ரோமோ, அஞ்சரைக்கு தான் வந்தோம், அதனால வந்திருக்க மாட்டாங்க. எல்லாம் வேலையை பார்க்க வேணாமா? ம் சரி, இப்போ நம்ம ப்ரோமோக்குள்ள போவோம். சும்மா மாசம் வராரு நம்ம விஜய் சேதுபதி வந்துட்டு கெத்தா வந்து பாத்தீங்கன்னா குறும்படம் போட போறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாப்புல. ஓகே,
சீசன்ல முதல் முறையா
மொத முதையா வந்து பாத்தீங்கன்னா குறும்படம், அதாவது ரெண்டு சீசன் நான் பண்ணியிருக்கேன்.
குறும்படம் போடுறோம்.
எப்படி
இந்த குறும்படத்தை பாருங்க
பாருங்க மக்களே. ம் எப்படி
பாருங்க.
ஊ அப்படின்ற அரோரா ஊ என்ன என்ன பலூன் அண்டு ஆட்டக்காரி எலிமினேட் பண்ணியிருக்கலாமோ? ஆமா இல்ல, கரெக்ட். பார்வதி வேணாலும் அது பயங்கரம் முழிக்கிறாங்க, என்னடா அது திவாகர்லாம் என்ன நடக்குது, what happen அப்படின்றாங்க. எல்லாம் கைதட்டுறாங்க, ஏ சிங்கம் தலையிறங்கிடுச்சு அப்படின்னு. மூஞ்சி முகரையும் போடா
யாருக்காவது கெஸ் இருக்கா?
கெஸ் இருக்கா இருக்காது அப்படின்றாரு. உடனே ஓ நோ சார். சார் சாப்பாடு பார்வதி, ஏய் எப்ப பார்த்தாலும் சாப்பாடு ஒண்ணு ஒண்ணு.
சாப்பாடு ஒண்ணு.
ஆ அடுத்து
ரவி ஏதாவது ட்விஸ்ட் பண்ணிருப்பான்.
பிரவீன் ஏதாவது ட்விஸ்ட் பண்ணிருப்பான். ஆமா ஆமா உங்களுக்கு தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அடுத்து பிரவீன் வெளியே போறேன் போடா மூதேவி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சபரி கெஸ் இருக்காப்பா?
ரவி ஏதாவது கெஸ் Bigg Boss
எஸ் Bigg Boss போடுங்க.
போடுங்க அந்த குறும்படத்தை.
அட போங்கப்பா, நீ போட்டு போறதுன்னு சொல்லி சொல்லி ஒரு ரெண்டு மூணு கிளிப்பு டக்க டக்க டக்கு எடிட் பண்ணிருக்கலாம். எடிட்டர் ஒரு மியூசிக்கை போட்டிருந்தானா என்ன மாதிரி இருந்திருக்கும். அறிவில்லாத பயனா இருக்கானப்பா, அறிவில்லாத மாதிரி இருக்கான். சரி நீங்க வாங்க, சாண்ட்ரா என்ன பண்ண போறீங்க? சாண்ட்ரா இந்த ஆட்டிடியூடு அந்த பண்ணது, அப்புறம் கெஸ்ட் முன்னாடி போய் ஏ வாடா போடான்னு பேசுனது, வெளியே இருந்து வரும்போது அமித் அமித் ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா போடா அப்படிங்கிறது, இந்த மாதிரி கேடு கெடுத்தனம் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணாங்க. ஓகே, திவாகரை வந்து இது பண்ணிட்டு வியானா இது பண்ணிட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் நல்லா பண்ணாங்கல்ல சுச்சு சுச்சு அப்படின்னாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லை மீறி போயிடுச்சு. கண்டஸ்டன்ஸ் கூட ஆடினது ஓகே, எனக்கு கெஸ்ட் கூட ஆடினது பிரச்சனை, அந்த மாதிரி ஆடிக்க கூடாது அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுச்சு. ஸோ சாண்ட்ரா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பாயிண்ட் தான், விலகி இருமா, தயவு செஞ்சு விலகி இருமா உன் புருஷன்கிட்ட இருந்து ப்ளீஸ். கண்டிப்பா கண்டிப்பா எடிட்டிங் பண்ணிடுவோம், சூர்யா மாஸ் எடிட்டிங் பண்ணிடுவோம். ஆமா ஆமா ஸ்கூல் டாஸ்க் வேஸ்ட் தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. எனக்கு பயமா இருக்கு, இவங்களை நம்பி இவ்வளவு பெரிய டாஸ்க் ஒப்படைக்கிறாங்களே, என்ன பண்ணுவாங்களா இல்ல என்ன? அதான் சொல்றேன், தீபக் வரல மட்டும் இல்ல, யாருனாலும் வருவாங்க உள்ள இனிமேல். இது பிக் பாஸ் மாதிரியே இல்லையே, ஒரு சீரியல் மாதிரி எடுக்கிறாங்க. தீபக் வாங்க, மஞ்சரி வாங்க, பிரியங்கா வாங்க, திருப்பி போங்க, யாரும் உள்ள போங்க. எந்த ஒரு சீசன்லயாச்சும் பழைய கண்டஸ்டன்ஸ் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் உள்ள போயிருக்கானா? ஆ அதுக்குன்னு ஒரு ஃபார்ம் வச்சிருக்கானுங்க.
மூவி ப்ரொமோஷனுக்கு போயிருக்கானுங்க. இவங்க கூட போய் நின்று உட்காந்து சாப்பிட்றதுக்கு போயிருக்காங்களா? கெஸ்ட் மாதிரி உள்ள விளையாண்டுட்டு மூஞ்சி முகரையும் பாரு அப்படின்ற மாதிரி இருக்கு. இப்போ இந்த பேண்டு பழைய நியூஸ் அதுதான் வருது. பேண்டா? இல்ல இல்ல பேண்ட்லாம் வரலங்க. அதெல்லாம் காசு கூட சரி பண்ணிடுவாங்க. எவ்வளவு பெரிய நெட்ஒர்க்குங்க, ஜியோங்க. ஆமா, திவாகர் நல்லா பண்ணுவார்னு நினைக்கிறேன். Deepak spoil his name I telling like feeling bad for Amit. அது ஒரு ஆமா இல்ல, அவருடைய நேம் போயிடுச்சு. கரெக்ட், பாவமா இருக்குல்ல. ஸ்கூல் டாஸ்ல வாட்டர்மெலன் எல்லாத்தையும் லவ் பண்ணுவாரே. ஐயோ எனக்கு அதுதான் ஆசையா இருக்கு பார்வதி அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் பாக்குறதுக்கு. ஸ்கூல் டாஸ்க் போனாலே உங்களுக்கு யாரு நான் வருமா? சாண்டி. எனக்கு வந்து வனிதாக்கா. சரியா, வனிதா நல்லா இருக்காங்க. கானா வினோத் பிடி சார். ஆமா, பிரஜன் பிரின்சிபல். இல்ல கண்டிப்பா அப்படிதான் பண்ணுவாங்க. குறும்படத்தை ப்ரொமோல போட்டிருக்கலாம் ப்ரோ. ஆமான் ராக்ஸி, வெயிட் பண்ணுவோம். ஸ்கூல் டாக்ஸ் ராணுவ தான் ஞாபகம் வருது. ஆ ஆ ஆ அவன் தனியா அவன் பாட்டுக்கு ஒன்று பண்ணிட்டு இருந்தான் ராணுவ. எனக்கு பாரு கம்மு லவ் கண்டுட்ட வர ஒரு பார்க்கணும் ப்ரோ. ஐயோ ஆமா, அது வேற இருக்கு அப்துல், கரெக்டு தான். வந்து வனிதான்னு கஸ்தூரி சொன்னது பார்த்து வனிதா. ஆமா ஆமா, எஸ் பிரகதீஷ் நல்லா பண்ணுவார்னு நினைக்கிறேன். வாட்டர் இந்த சீசன்ல எந்த டாஸ்க் கொடுத்தாலும் ஒழுங்கா விளையாட மாட்டாங்க, இழுத்து மூடுங்க. ஆ அது கரெக்டு தான் சைடு, பட் வெயிட் பண்ணுவோமே. ம் அண்ணா போலீஸ் போட்டு வேலை முன்னாடியே போராட்டம். இல்ல இல்ல, போலீஸ் வந்து பாதுகாப்பு வச்சிருக்காங்க, போராட்டம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி பாதுகாப்பு வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். ஆமா, bigg boss க்ளோஸ் பண்ணிட்டு நல்ல ஆளை போட்டா எனக்கு ஓகே தான், நானும் ரெடி. இந்த ஆட்டத்துக்கு நான் வரேன். ஹோஸ்டையும் மாத்திட்டு கண்டஸ்டன்டையும் மாத்திரம் நான் வரேன், ஆட்டத்துக்கு ஆடுவோம். முத்துக்குமரன் வாய்ப்பு இருக்கு ப்ரோ, சொல்றேன் உங்களுக்கு அடுத்த அப்டேட் வரும். மியூசிக் டீச்சர் இருந்தா நல்லா இருக்குமா? இதுக்குள்ளேயும் அதுக்குள்ளேயும் இவ்வளோவா? ஆமா, சின்ன பொண்ணு மாதிரி தான் மைனா பண்ணுவா. இப்ப மெர்வின் சின்ன பொண்ணு ஆயிடுவா. திவ்யா இதுல லாஸ்ட் தெருல எப்படி பண்ண போறான்னு பார்ப்போம். திவ்யா எப்படி பண்றாங்கன்னு பார்ப்போம். சரி, உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க. வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். லைக் பண்ணிக்கோங்க மறந்துடாம. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். ஓகே, thank you. இனிமேல் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வு ஒரு வீடியோ வரும். அடுத்து ஒரு ரெண்டு ரெண்டு வீடியோ பிளான் பண்ணியிருக்கேன். சரியா, வீடியோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you. ஆமா ஆமா சுஜிதா, அது உண்மைதான். இந்த குறும்படத்துக்கு வேல்யூலாம் இல்லை. ஓகே, கம்பேரிட்டிவ்லி.